சற்று முன் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது ஒரு ட்வீட் மூலியமா ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். நமது மாண்புமிகு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் தேசிய தலைவருமான திரு ஜே பி நட்டா அவர்கள் மற்றும் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஷ் அவர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பாஜகவுடைய புதிய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல்கள் பெரும்பாலும் முடிவடைந்துவிட்டன. இந்த நான்காவது கட்டத்தின் நிறைவின்படி அறுபத்தி ஏழு மற்றும் அமைப்பு அறுபத்தி ஏழு அமைப்பு மாவட்டங்களில் அறுபத்தி ஆறு மாவட்டங்களுக்கான புதிய மாவட்ட தலைவர்கள் இன்று வரை அறிவிக்கப்பட்டுள்ளன. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தொலைநோக்கு பார்வையிலான திட்டங்களை மேம்படுத்துவதில் அனைவரும் ஒருங்கிணைந்து உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வாழ்த்துக்களையும் இது போன்ற ஒரு அறிவிப்புகளையும் கொடுத்திருக்காரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. அதாவது என்ன புகைப்படம் அப்படின்னா, தற்போது அதாவது நான்காம் கட்டத்துல மா மாவட்ட தலைவர்களாக பொறுப்பேற்ற மூன்று தலைவர்களுக்கு annamalai அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு, மனமார்ந்த வாழ்த்துக்கள். அமைப்பு தேர்தல் திருவிழா தமிழ்நாடு பாஜகவின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு. கோயம்புத்தூர் வந்து பாத்தீங்கன்னா பழைய பழைய தலைவர் தான் ஜே ரமேஷ்குமார் தான், இதற்கு முன்பு இருந்த தலைவர் தான். அதே மாதிரி கிருஷ்ணகிரி கிழக்குக்கு வி எஸ் கவியரசு மற்றும் தூத்துக்குடி தெற்குக்கு ஆர் சித்ராங்கதன் அப்படிங்கிற தலைவர் மற்றும் மூன்று தலைவர்களுடைய போட்டோவை பகிர்ந்து annamalai அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் அனைத்து மாவட்ட தலைவர்களையும் அறிவிச்சாச்சு. தற்போது மாநில தலைவரை பாஜகவுடைய தேசிய தலைமை தான் அறிவிக்க வேண்டும். அதற்காக தான் ஒட்டுமொத்த தமிழகமுமே காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா annamalai அவர்கள் தலைவராக வந்தால் இதற்கு மிகப்பெரிய தலைவலி யாரு, எதிர்த்துல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் ஒரு மிகப்பெரிய தலைவலி. ஏன்னா தற்போது திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் மட்டும்தான். எதிர்கட்சின்னு ஒரு டம்மி கட்சி தான் அதிமுக. அவங்களால எந்த ஒரு பலனுமே கிடையாது. ஒட்டுமொத்தமாக மீடியாக்கள்லையாக இருக்கட்டும் இல்ல பத்திரிகையாளர் சந்திப்பு எதுவாக இருந்தாலுமே annamalai அவர்கள் திமுகவை தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. அதற்காகவே திமுகவிற்கு வந்து annamalai அவர்கள் தலைவராக வரக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் தலைவர் இல்லைன்னா பாஜகவோட நாங்க கூட்டணி வைப்போம், ஆனா annamalai அவர்கள் தலைவராக இருந்தா நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்ட்டு ஒரு முரண்பாடான ஒரு ஒரு கருத்துல அதிமுக இருக்கு. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்களுடைய ஆசைப்படி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் தலைவராக வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.